ஓம் ஷடான்னாய வித்மகே கார்த்திகேயாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாது. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை கதிர்காமம் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 28ஆம் நாள். இன்று மாலை 4:40 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று மாலை 5:43 வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:01 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களை சோதனையை சாதனையாக மாற்ற வேண்டிய நாள். சுக்கிர பகவான் நீசமாக இருக்கிறதுனால சில தடங்கல்கள், கொடுக்கல் வாங்கல சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடும். கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அரசியல் பொது வாழ்வில் இருக்கிறவங்க, சினிமா கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். அது மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது தேவையில்லாமல் மற்றவங்கள்ட்ட உங்கள் சீக்ரெட்டு இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களோட பர்சனல் விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்காதீங்க. அதனால் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை வேறு ரூபத்தில் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கணபதியை ஓம் கம் கணபதியே நமஹ அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷபராசி என்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சர்ஜரி, ஆப்ரேஷன் இல்லை ஏதாவது டே கேர் ப்ரொசீஜர் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரும். வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேட்டுக்குங்க. அது மாதிரி கடன் விஷயத்தில் கவனம் தேவை. அதாவது பர்சனல் லோன் எடுத்திருந்தாலோ கைமாற்று வாங்கியிருந்தாலோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை வந்து சேரும். வாடகை வீட்டில் எத்தனை நாளைக்கு தான் இருக்குது, சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் நல்லபடியான முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, ஜாப் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனை பிடிச்சிக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு கண் வச்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களோட திங்கிங் தாட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ ராங் ஜட்ஜ்மெண்ட்டில் போயிடும். அது மாதிரி மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பேரண்ட்ஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனசில் இருக்கணும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஜிம் ட்ரைனராக, அத்லெட்டிக் கோச்சாக, ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருக்கிறவங்க, பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் மனசில் இருந்த சில கவலைகள் நீங்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. காளியம்மனுக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி என்பர்களே, நிதானம் தேவைப்படும் நாள். வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக ஓட்டுங்க. அதே மாதிரி வேலையில் கவனம் தேவை. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருப்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சிருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியன் இந்த மாதிரி வேலையில் ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி ஆஃபீஸில் ஏதாவது ஃபைல் டாக்குமெண்ட்ஸை மறந்து வச்சுட்டு ஏதாவது தேடி அலைவீங்க. கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் முக்கியமான முடிவெல்லாம் எடுப்பீங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான சில டெஸ்டிங்கெல்லாம் எடுக்கணும்னு முடிவு செய்வீர்கள். இது சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். சுக்கிரன் நீசமாக இருக்கிறது அவ்வளோ விசேஷமாக இல்லை உங்களுக்கு. குடும்பத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்காது. நீங்கள் எல்லாரோடையும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் நினைப்பீங்க. ஆனால் வீட்டில் உள்ள சிலர்கள் வந்து உங்களோட ஏதாவது முரண்டு பிடிக்கணும்னு இருப்பாங்க. அதே மாதிரி இடம் பூமி சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை வரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவர்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். மாணவர்களை பொறுத்தவரையிலே ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும். குறிப்பாக மெடிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ரிலேஷன்ஷிப் விஷயங்களையும் கவனம் தேவை. ஆண்களை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக டீல் பண்ணுங்கள். Beauty parlour, gym, sports shop வைத்திருப்பவர்கள், சலூன் வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி எடுத்து பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பண்ணுறவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுங்க, கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வருகின்ற நாள். நான் இப்படி தான் பண்ணுவேன் செய்வேன்னு இறங்குவீங்க, நல்லபடியாக நடக்கும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணுவீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தியெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். மறுமணம், செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரை ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருக்கிறவங்க, இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. தேவையில்லாத பொருளை வீட்டுக்கு வாங்காதீங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அருமை தெரியணும். ஸோ அதனால் எல்லாத்தையும் நான் தான் எடுத்து போடுவேன்னு பண்ணாதீங்க. அப்புறம் அதே ஒரு வீக்னஸாக போயிடும். சமூகத்தில் நல்ல பேருள்ள விஐபிக்களின் நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
அதே மாதிரி மாணவர்கள் எடுத்துட்டீங்கன்னா பள்ளி மாணவர்கள், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு மாறணும்னு ட்ரை பண்ணுபவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் கேட்டை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். உங்களை டென்ஷன் படுத்துகிற மாதிரி யாராவது ஏதாவது பண்ணிட்டு போவாங்க. பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கரெக்டாக பிஹேவ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கெல்லாம் மாட்டிக்காதீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக, வீடியோ கேமராமேனாக இருப்பவர்கள், ஃபோட்டோ ஃப்ரேம் கடை வச்சிருக்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையில்லாமல் எல்லா விஷயத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். புதன் பகவானால சில நல்ல நியூஸ் வந்து சேரும். ஒரு சரியான ஒரு வருமானம் இல்லையே, நிலையாக வரமாட்டேங்குது. இந்த மாதம் 25 வந்தால் அடுத்த மாதம் 40 வருது, அடுத்த மாதம் 30 வருது, இன்னொரு மாதம் 70 வருது, இன்னொரு மாதம் 10 வருது. இப்படி ஒரு ஸ்டெடியான இன்கம் இல்லாத சில பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டெடியாக இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அதை நல்லா பயன்படுத்திக்கிங்க. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஃபஸ்ட் மேரேஜ் தான் நமக்கு சரியாக நடக்கலை, டைவர்ஸ் ஆகிட்டுது, செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுபவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். IT, BPO, call centre, KPO போன்ற ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் விசா சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவனை நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்ப சுற்றுலா போகலாமா, ஃபேமிலியோட டூர் போகலாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவீங்க. பட்ஜெட்டை பார்த்து பண்ணிக்கோங்க. சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கணும், எத்தனை நாள் தான் பைக்கை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறது, ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரஸையும் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸையும் கொடுக்கக்கூடிய நாள். கார் லோனோ இல்லைனா பர்சனல் லோனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மாணவர்களை பொறுத்தவரையில் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், ஜேர்னலிஸ்டாக, ஆர்ஜேயாக, விஜேயாக, டிஜேயாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சுக்கிரன் இப்போ வந்து நீசமாக இருக்கிறது பெருசாக உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. ஸோ அதனால் சில பணம் சம்மந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகள், தடைகள் வரக்கூடும். அதே மாதிரி இடம், நிலம், பூமி சம்மந்தமான விஷயங்கள்லையும் சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் பண்ணுறதா இருந்தால் அதில் எக்ஸ்பீரியன்ஸாக இல்லை எக்ஸ்பர்ட்டாக உள்ள சில பேர்கிட்ட அட்வைஸ் கேட்டு நீங்கள் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. அப்புறம் நீங்கள் கண்ணை மூடிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பெட்டராக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். டாக்டராக, சர்ஜனாக இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், teacher, education consultant, HOD, principal, professor, lecturer இவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மீனராசி என்பர்களே, பொறுப்பு கூடும் நாள். குடும்பத்தில் பெண்களுக்கு சில பொறுப்புகள்லாம் கூடும். அதே மாதிரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரம் பண்ணுற பெண்களுக்கும், அதாவது உமன் என்டர்பிரனர் இருக்கிறவங்களுக்கும் சில பொறுப்புகள்லாம் கூடும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சான்ஸ்ன்னு பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். கடன் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், அதாவது IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கு சில பேருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கலை இலக்கியத்திலும் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். எழுத்தாளர்களாக இருக்கிறவங்க, மேடை பேச்சாளர்களாக இருப்பவர்கள், பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பயன்படுத்திக்கிங்க. விவாகம், திருமணம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். அது சம்பந்தமான டிஸ்கஷன்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வம் சாத்தி வழிபடுங்க, பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.